நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம் இன்னைக்கு நீங்கள் எவ்வளவுதான் பக்தியாக இருந்தாலும், தினந்தோறும் கோவிலுக்கு போனாலும், கடவுள் மேலே உயிரையே நீங்கள் வச்சிருந்தாலும், தான் அப்படின்ற எண்ணம் இருந்தால் இறைவன் உங்களை ஒரு துளி கூட நேசிக்கவே மாட்டார். அவரோட அருள் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ எவ்வளவோ படிப்பறிவு வளர்ந்துருக்கு, எவ்வளவோ நாகரிகம் வளர்ந்திருந்தாலும் இன்னும் ஒரு சில இடங்கள்ல ஜாதியை வைத்தோ அல்லது பணத்தை வைத்தோ மனிதரோட மனதுல தான் தான் பெரியவன் அப்படின்ற எண்ணத்தினால நிறைய உயிர் இழப்புகள் கூட நடக்குது. தான் தான் பெரியவன் அப்படின்ற எண்ணம் வந்துருச்சுன்னாலே அழிவு நிச்சயம். உலகம் ரொம்பவுமே பெருசு. இறைவனுடைய படைப்புல இயற்கையோட வளங்களை ஒரு மனிதன் நினைச்சா நிச்சயமாகவே உருவாக்க முடியாது. கடலையோ மலையோ எந்த ஒரு விஞ்ஞானத்தினாலுமே உருவாக்க முடியாது. ஆனாலுமே 4 விஷயங்களை மட்டுமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பணம் இருக்கு அல்லது பதவி இருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் தான் தான் பெரியவங்க, மற்றவங்க எல்லாருமே தாழ்ந்தவங்க அப்படின்ற ஒரு ஆணவத்தில் இருக்காங்க. தான் தான் பெரியவன் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய உயிர் இழப்புகளை கூட ஏற்படுத்துகிறாங்க. அதனால இந்த உலகத்தில் உண்மையிலேயே மிகப்பெரியவன் அப்படின்னா அது இறைவன் மட்டும்தான். இறைவனோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது அனைத்துமே சிறியது தான். எவ்வளவு பணம் இருந்தாலும் பதவி இருந்தாலும் நீங்கள் அனைத்து மனிதர்களுமே சமம் அப்படின்ற மனநிலையிலேயே இருந்தீங்கன்னா தான் நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், உங்களை சுற்றி இருக்கவங்களும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மனிதனோட பார்வையில தான் பணக்காரன், ஏழை, ஜாதி, மதம் இது எல்லாமே வித்தியாசம். இறைவனோட பார்வையில இரண்டே இரண்டு மனிதர்கள் தான். ஒன்று பாவம் செய்தவர்கள், இன்னொன்று புண்ணியம் செய்தவர்கள். கடவுள் இந்த இரண்டு வகையான மனிதர்களை மட்டும்தான் பார்க்கிறார். இறந்ததற்கு பிறகும் ஒரு உலகம் இருக்கு, ஒரு வாழ்க்கை இருக்கு. அங்க பாவம் செஞ்சவங்க புண்ணியம் செஞ்சவங்க அப்படின்னு இரண்டு வகையான மனிதர்கள் மட்டும்தான் இறைவனோட பார்வையில தெரிவாங்க. அங்க ஜாதியோ மதமோ எதுவுமே தெரியாது. ஜாதி, மதம், பணம் இப்படின்னு மனிதர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகளை பார்த்துக்கிட்டு நீங்க எவ்வளவுதான் இறைவனை விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் உங்களுக்கு இறைவனுடைய அருள் ஒரு சிறு துளி கூட கிடைக்காது. அனைத்து உயிர்களையும் நேசிக்கணும், அனைத்து உயிர்களுக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்தா இறைவனோட பார்வை உங்க மேல விழும்.
இறைவன்.
அதனால ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம எல்லோரும் சமம் அப்படின்ற ஒரு மனநிலையில அனைவரும் வரணும். நம சிவாய.